Sirakadikka Aasai serial மீனாவா இது? புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்களா? அப்போ இனி பூக்கடை இல்லையா அப்படிங்கிற மாதிரியா இப்போது ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழப்பத்தை வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா மீனா அப்படிங்கிற கேரக்டரில் நடிகை கோமதி பிரியா தான் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. அவங்க இன்றைக்கி தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு சில ஃபோட்டோக்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த நிலையில தான் இது இணையத்தில் இப்போ அதிகமான கருத்துக்களையும் லைக்ஸ்களையுமே குவிச்சிட்டு வருது. ஸோ அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வரைக்குமே சன் டிவி சீரியல்ஸ் தான் டிஆர்பியில் முதலிடத்துல இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சன் டிவி சீரியல்களை விஜய் டிவி சீரியல் வந்துட்டு முறியடிச்சிருக்குது. அதாவது இது வரலாற்றிலேயே முதல் முறை அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு சன் டிவி சீரியலை முறியடித்து விஜய் டிவியினுடைய சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முதலிடத்துக்கு வந்திருக்குது. ஸோ இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அதிகமான வரவேற்பு கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. அதுலேயும் இந்த சீரியல் கதாநாயகி மீனாவிற்கு சொல்லவே வேணாம். ஒரு பக்கம் இவங்களை சிலர் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவை மாமியார் விஜயா எவ்வளோதான் கேவலமாக பேசிக்கிட்டு இருந்தாலும் இவங்க மறுபடியும் ரோஷம் கெட்டு போய் அந்த கிச்சன் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படிங்கிறது பலருடைய கேள்வியாகவுமே இருக்குது. ஆனாலும் முத்துவன் மீனாவினுடைய காதல், அவங்களுடைய சண்டை, புரிதல் இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் கவரப்பட்டுட்டு வருது. இந்த மீனா கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கிற நடிகையினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா கோமதி பிரியா. ஸோ இவங்களுடைய சொந்த ஊர் வந்துட்டு மதுரை தான். மதுரையில் படிப்பு முடிச்சுட்டு சென்னையில் வேலைக்கு சேர்ந்த நேரத்தில் தான் கோமதி பிரியாவுக்கு நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்திருக்குது. ஒரு சில ஆடிஷன்ஸில் கலந்துக்கிட்டப்போ இந்த பொண்ணோட முகத்தை பார்த்தாலே ரொம்ப பாவமாக இருக்குது, இந்த பொண்ணை கதாநாயகியாக நடிக்க வச்சா சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரியா பலருமே கேள்வி எழுப்பியிருந்த நிலையில தான் ஒரு வழியாக இவங்களுக்கு சின்ன சின்னதாக சீரியல் வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் சிறகடிக்க ஆசை சீரியலில் தான் இவங்க பார்த்தீங்கன்னா புகழோட உச்சத்துக்கே இப்போ போயிருக்கிறாங்க. அதனாலேயே சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் மட்டும் இல்லாமல் மலையாளத்துலேயுமே இந்த சீரியலினுடைய மலையாள டப்பிங்லேயுமே பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்துட்டு கதாநாயகியாக நடிச்சிட்ருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் சோஷியல் மீடியாவிலையுமே கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க. தினமுமே ரீல்ஸ் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஷூட் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கோமதி பிரியா வெளியிட்ட ஃபோட்டோக்கள் தான் இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டுட்டு வருது. அதில் கோமதி பிரியா கோவில் ஒன்றில் ஃபோட்டோ எடுக்கிறது போல் போஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்ததும் ரசிகர்கள் மீனா புது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்களா, ஃபோட்டோ எடுக்கிற பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாங்களா என்ன, அப்போது இனி லாபம் கொட்ட போகுதா, ஸோ இதை வச்சே மாடியில் அவங்க ரூம் கட்ட போகிறாங்களா, ஏற்கனவே வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே மாடியில் நாங்களே புது வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா சபதம் போட்டிருக்கிறாங்க மீனா. ஸோ அதனால் மீனா பார்த்தீங்கன்னா இனி இந்த பிஸ்னஸ் பண்ணி தான் ரூம் கட்ட போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியா நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு குவியுது. அதே போல் அப்போது இனி பூக்காரி அப்படிங்கிற மாதிரியா விஜயா அவங்கள திட்டமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் பார்த்தீங்கன்னா கோமதி பிரியாவுக்கு வந்துட்டு கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே ரசிகர்கள் எழுப்புற ஜாலியான கொஷின்ஸாக இருந்தாலுமே அடுத்ததாக மீனா என்ன ஃபோட்டோஸ் வெளியிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட வந்துட்டு கேள்வி எழுப்புறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.